2024 பாராளுமன்ற தேர்தலில் மீண்டும் ஒருவேளை modi யோ RSSஓ இந்தியாவில் வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ட்ரெய்லர் ஒன்று வெளிவந்திருக்கு. அந்த ட்ரெய்லர் என்ன அப்படின்னா, அந்த ட்ரெய்லரை யார் தயாரிச்சிருக்கிறாங்க அப்படின்னா கொஞ்சம் சாமியார்கள். மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். 2024 பாராளுமன்ற தேர்தலில் மீண்டும் ஒருவேளை modi யோ RSSஓ இந்தியாவில் வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ட்ரெய்லர் ஒன்று வெளிவந்திருக்கு. அந்த ட்ரெய்லர் என்ன அப்படின்னா, அந்த ட்ரெய்லரை யார் தயாரிச்சிருக்கிறாங்க அப்படின்னா கொஞ்சம் சாமியார்கள், அதே மாதிரி ஒரு வழக்கறிஞர் PN Reddy, பாதுகாப்பு வல்லுநராக, முன்னாள் பாதுகாப்பு வல்லுநராக இருந்த ஆனந்த் வர்தன், இந்த மாதிரியான ஆட்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு சட்ட வரைவை உருவாக்கி இருக்காங்க. அதாவது வர்ணாசிரம ஆட்சின்னு நம்ம படிச்சிருக்கிறோம் இல்லையா? வர்ணாசிரம ஆட்சின்னு அப்படி பார்ப்பான், தரையில பிறந்தான், இவன் அங்க பிறந்தான், அவன் அங்க பிறந்தான், இவன் காலுக்கு கீழே பிறந்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பார்ப்பனியத்தினுடைய ஆட்சி இருக்கிறது அல்லவா? அந்த ஆட்சிக்கான ஒரு ட்ரெய்லரை இவங்க உருவாக்கி வச்சிருக்காங்க. அப்படி என்றால் நம்முடைய சந்தேகம், 2024 மீண்டும் modi வெற்றி பெற்றால் இதுதான் இந்தியாவில் அமலாகுமா? அதனுடைய முதல் விஷயமா அவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? இந்தியாவில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் வாக்களிக்க உரிமை இல்லை. எப்படி இருக்கு? ஒண்ணு. அடுத்தது என்ன சொல்றான் தெரியுமா? அடுத்தது என்ன சொல்றான் அப்படின்னா, டெல்லி வந்து தலைநகர் வந்து இப்ப இந்தியாவுடைய தலைநகர் டெல்லி, அது நீ நடக்காது, அது நீங்க காசின்னு மாத்திரணும். இது ரெண்டு. மூணாவது நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, என்னது பார்ப்பனியம், அந்த மாதிரியான விஷயங்கள் தான் நடைமுறைக்கு வரும் அப்படிங்கிற ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. சில காலங்களுக்கு முன்னாடி வந்தது. ஆனா இன்றைக்கு 2024 பாராளுமன்ற தேர்தல் நெருங்க நெருங்க நம்ம இதை பத்தி எல்லாம் பேசியாகணும் இல்லையா? இவனுங்கெல்லாம் சேர்ந்து, அதுல கொஞ்சம் சாமியார்கள் இவனுங்கெல்லாம் சேர்ந்து தான் இதை தயாரிச்சிருக்கிறாங்க. நான் இதை சொல்லக்கூடிய நேரத்துல இதை நோக்கி நம்முடைய நாடு நகர்த்தப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு மூணு தகவல்களை நான் உங்களுக்கு கூடுதலா சொல்ல விரும்புறேன். ஒண்ணு என்ன அப்படின்னா, மீனாட்சி லேகின்னு சொல்லக்கூடிய ஒரு பாஜகவுடைய மிக முக்கியமான தலைவர்களில் ஒருவர் சமீபத்துல கேரளாவுக்கு வந்திருந்தாங்க. கேரளாவில் ஒரு பெரிய பொதுக்கூட்டம். அங்க வந்துட்டு பாரத் மாதா கி ஜெய் என்று சொல்லாத எவனுமே இந்த அரங்கத்துக்குள்ள இருக்கக்கூடாது, எல்லாம் வெளியே போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய நிகழ்வை நம்ம பார்த்தோம். இது ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா, பூனேல நினைக்கிறேன், பூனேல ஒரு பல்கலைக்கழகத்துல உள்ள வந்து ஒரு நாடகம் அரங்கேற்றி இருக்கிறார்கள். ஒரு ஒரு விழிப்புணர்வை உருவாக்கக்கூடிய ஒரு நாடகம். அது சங்க பரிவாரங்களுக்கு எதிராக இருக்கு அப்படிங்கிற காரணத்தினால ஏபிவிபின்னு சொல்லக்கூடிய RSS அந்த மாணவர் அமைப்பு இருக்கு இல்லையா, அவன் போய் உடனே வழக்கு கொடுக்குறான். வழக்கு தொடுத்த அடுத்த நொடியே என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய அந்த பேராசிரியர், அந்த நாடகத்தை இயக்கிய பேராசிரியர் 5 மாணவர்கள் வந்து தூக்கி உள்ள ஜெயில போட்டாச்சு. இன்னொரு செய்தியை சொல்றேன், எனக்கு நான் பார்த்த ஒரு செய்தியை சொல்றேன். நான் சமீபத்துல ஒரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடத்துக்கு சென்றேன். பள்ளிக்கூடத்துக்கு சென்றால் அங்க வந்து ஒரு பெரிய செஸ் போட்டி நடக்குது, மாநில அளவிலான செஸ் போட்டி. நான் அதை பார்க்கறதுக்கு போறேன். போகும்போது அந்த நிகழ்வுல வந்து பிரைஸ் கொடுக்குறாங்க, வெற்றி பெற்ற மாணவர்களுக்கெல்லாம் பிரைஸ் கொடுக்குறாங்க. பிரைஸ் கொடுத்து முடிஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா, RSS என்ன சாகாக்களில் சொல்லுகிறதோ அதே விஷயங்கள் அங்க இருந்த எல்லாருக்குமே சொல்லப்படுகிறது. அதை நம்ம அவங்க என்ன சொல்றாங்களோ அதை நம்ம கூடுதலா கேட்டு சொல்லணும். இது எனக்கு அதிர்ச்சியா இருந்தது. என்னப்பா இங்க நடக்குது, தமிழ்நாட்டிலேயா இது அப்படிங்கிற எனக்கு ஆச்சரியமா இருந்தது. எனக்கு ஏற்கனவே நமக்கு தெரியும், கோயம்புத்தூர் மாதிரியான மண்ணுல எத்தனை எடப்பாடியினுடைய ஆட்சி காலத்துல எத்தனை பள்ளிகள், எத்தனை பள்ளிக்கூடங்களுக்குள்ள எல்லாம் சங்க பரிவாரங்கள், RSS காரங்கெல்லாம் உள்ள நுழைஞ்சாங்க, என்னெல்லாம் நடந்தது அப்படின்னு தெரியும். ஏற்கனவே நமக்கு பக்கத்து மாநிலம் சாட்சியா இருக்கிறது இல்லையா, கர்நாடகம். கர்நாடகத்தில் அப்படி வந்ததனுடைய விளைவுதான் அடுத்த முறை அவனுக்கு ஆட்சியில வந்தாங்க இல்லையா. அப்ப நான் என்ன சொல்றேன்னா, இதெல்லாம் ட்ரெய்லர், இதான் வரப்போகுது, நீ எல்லாம் என்னடா பண்ணுவ அப்படின்னு அவன் நம்மள்ட்ட பார்த்து கேட்கிறான். இந்தியா அப்படிங்கிறது ஒரு மதச்சார்பற்ற நாடு அப்படின்னு நம்ம புத்தகங்கள்ல படிக்கிறோம் இல்லையா. ஆனால் என்ன நடக்குது? ஒரு 600 வருட பழமையான ஒரு மசூதி உள்ள இருக்கிற இமாமிட்ட போனை எல்லாம் புடுங்கி அவரை தூக்கி வெளியே தள்ளிட்டு 10 நிமிஷத்துல இடிச்சு தரமட்டமாக்குறாங்க. இது நடக்குதா இல்லையா? 600 வருஷம் பழமையான ஒரு மாஸ்க்குங்க சர்வசாதாரணமா டெல்லியில இடிச்சு தகர்க்கப்படுகிறது. இப்ப நான் என்ன சொல்றேன்னா, பெரிய ஒத்திகைகள் ஒவ்வொன்று ஒவ்வொன்றா நடக்குது. modi யினுடைய ஆட்சி இந்த 10 வருஷத்தை நீங்க எப்படி பார்க்கலாம்னா, முதல்ல ஒரு 3-4 வருஷம் அப்படி கொஞ்சம் அடக்கி வாசிச்சாங்க. பிறகு மெல்ல மெல்ல ஒரு விஷயமா கொண்டு வர ஆரம்பிச்சாங்க. அடுத்த 5 வருடம், முதல் 5 வருடத்துக்கு பிறகு இன்னும் அது உக்கிரமாச்சு. ஏன்னா பலம் கூடுகிறது. பலம் கூட கூட இங்கே என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு கடந்த 5 வருட ஆட்சியே நமக்கு சாட்சியாக இருக்கிறது. அப்படி என்றால் 400 இடங்களில் சங்க பரிவாரங்கள் வெற்றி பெற்றால் நம்முடைய நாட்டில் எவற்றையெல்லாம் அரங்கேற்றுவார்கள், எப்படியெல்லாம் அரங்கேற்றுவார்கள், இந்திய மனங்களை எப்படி பிளவுற வைப்பார்கள், துண்டு துண்டாக அவர்கள் தூக்கி வீசுவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியவே தெரியல. மனங்களெல்லாம் துண்டு துண்டா போகும். ஏன்னா இன்னைக்கு நமக்கு தெரியும், ஒரு கிறிஸ்தவனும் முஸ்லீமும் ஹிந்துவும் ஒரே தெருவுல அன்பா வாழ முடியுது, RSS காரங்க உள்ள வர்ற வரைக்கும். எந்த தெருவுல வேணா நீங்க எடுத்தீங்க, ஒரு சங்கி சித்தாந்தத்தை உடைய ஒரு நபரோ ஒரு சில யாராவது ஒன்று அந்த தெருவுக்குள்ள வந்தாச்சுன்னா அதுவரையிலும் இருந்த ஒற்றுமை இல்லாம போயிருங்க. சண்டைகள் வரும், அங்கிட்டு இங்கிட்டெல்லாம் சண்டை வரும். அது வந்து இப்போ இந்து வீட்டுல இருக்கக்கூடிய இந்து சகோதரர்களுடைய சண்டை தான் வரும், அதெல்லாம் வரும், அதெல்லாம் இல்லை. ஆனா நிரந்தர பகைவர்களாக மாறுறது, மனங்களை துண்டாடுறது அப்படின்னா ஒரு தெருவுக்குள்ள, அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு தெருவுக்குள்ள பல மக்கள், பல சாதியை சார்ந்த மதத்தை சார்ந்த மக்கள் வாழக்கூடிய இடத்துல ஒரு சங்கி வந்து மெதுவா உள்ள வந்துட்டான் அப்படின்னா, சங்கி அங்க வந்து தன்னுடைய அரசியலை காட்ட ஆரம்பிச்சான்னா அங்க இருந்த அமைதி பறிபோகும். அப்படின்னா 400 சீட்டு கிடைச்சிருச்சுன்னா என்ன ஆகும்? யோசிச்சு பாருங்க. வாக்களிக்க செல்லும் முன் யோசித்து வாக்களியுங்கள். நமக்காக அல்ல, நம் தலைமுறைக்காக. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.